அந்த சபையில பெருமானார் பேசுகிறார்கள். தன் வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணித்திருந்த சஹாபாக்களை வைத்து ரசூலுல்லாஹ் பேசினார்கள். மக்களே, என் மறைவுக்கு பிறகு இந்த பள்ளிவாசலுக்கு யாரெல்லாம் வருவார்களோ நான் எப்படி கண்ணியப்படுத்தினேனோ அப்படி கண்ணியப்படுத்துங்கள் மக்களே என்றார்கள். சுபஹானல்லாஹ். பெருமானார் நிறைய பேசினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த சபையிலே ரசூலுல்லாஹ் தனக்கு முடியாத நேரத்தில் கூட நிறைய பேசினார்கள். லா தஜஅலு கப்ரி யஹீதா, மக்களே நான் மரணித்ததுக்கு பிறகு என் கபரை திருவிழா நடத்த வேண்டாம் மக்களே, எனக்கு சிலை வேண்டாம் மக்களே, என்னை அதிகமாக ஈசா இப்னு மரியத்தை எப்படி புகழ்ந்தார்களோ அப்படி என்னை புகழ வேண்டாம் மக்களே. அல்லாஹ்வை சந்திக்க போகிற நபி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் சாக முன்னாடியே சிலை வைத்து எனக்கு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருடத்துக்கு ஒரு முறை மாலை போடு என்று சொல்லிட்டு போற ஒரு யுகத்தில் இருந்து கொண்டு பெருமானாரை எந்த உருவமும் இல்லை, எந்த சிலையும் இல்லை, என் கபிரில் கூட திருவிழா நடத்தாதீர்கள். பெருமானார் ஒரு வார்த்தை காரமாக சொன்னார்கள். லஅனல்லாஹு யஹூத வன் நஸார், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யகூதிகளுக்கு நசாராக்களுக்கு சாபத்தை உண்டாக்கட்டும். இத்தகது குபூர் அன்பியாஇ மசாஜித், நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் வணக்க ஸ்தலங்களாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்களே. என்ன இண்டிகேஷன் தெரியுமா? உம்மத்திடம் ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்க தெரியுமா? கெஞ்சி கேட்டாங்க. லா தஜஅலு கபரி யஹீதா, என்னுடைய கபர் சாதாரணமா வைங்க, அங்க வந்து எந்த திருவிழாவும் கொண்டாடாதீங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய கபர் என்று எந்த கௌரவம் பண்ணாதீங்க. சலாம் மட்டும் தான் ரவுதாவுல. அஸ்ஸலாமு அலைக்கும். பெருமானார் தான் போவதற்கு முன்னாடி தன் கபர் எப்படி இருக்கணும், தன் புகழ் எப்படி இருக்கணும், என்னை வரம்பு மீறி புகழாதீங்க மக்களே, நான் சாதாரண ஒரு அடியான், எனக்கு அல்லாஹ் வகை அறிவித்திருக்கிறான் ரசூலுல்லாஹ் மக்களுக்கு சொல்லிவிட்டு போனார்கள். அப்படி இல்லை என்றால் நாங்கள் ரசூலுல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புக்கு தலைக்கு மேல தூக்கி வைத்து பெருமானாரை நாங்கள் எப்படி வைப்போம்? உலகத்தில் நாங்கள் வைக்கிற சிலை யாரும் வைக்க மாட்டார். ஆனால் பெருமானார் தடுத்தார்கள் சில விஷயங்களை. இன்றைக்கு கொடுக்கிற தீர்ப்பு இதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை தீர்மானிக்க போகிற தீர்ப்பு. இன்றைக்கு ஜன்னாவா ஜஹன்னமாண்டு தீர்ப்பு. இந்த உலக வாழ்க்கை 50 60 70 80 90 கூடினால் பலஸ்தீனத்தில் ஒரு அதாவது நிறைய பேர் பார்த்திருப்பீங்களா இருக்கும், ஒரு பொடியன் அவர் சொல்லுகிறார், 10 வயதுக்கு கீழாக இருக்கும் அந்த புள்ளை தன்னுடைய வீட்டை பின்னாடி வைத்து காட்டி சொல்லுதாம், 7 பேர் பௌத்து விட்டார்கள், 7 பேர் மௌத்தாயிட்டாங்க. அல்லாஹ் எனக்கு ஷஹாதத்தை தருவானா இல்லையான்னு தெரியாது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னானா. சுபஹானல்லாஹ், ரப்புக்காக வேண்டி, ரப்பு சொன்னதுக்காக வேண்டி பொறுமையாக நின்று ரப்பை திட்டாமல் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அந்த கல்வுக்குள் அல்லாஹ் ஈமானை போட்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன்னுடைய குடும்பத்தை இழந்து, தன் தாயை இழந்து, தன் தகப்பனை இழந்து இந்த உலகமே வியந்து போய் பார்க்கிறது. காசாவை, பலஸ்தீனத்தை, ரப்பை இவ்வளவு நேசம் கொள்கிறார்களா? ரப்போடு இவ்வளவு இரக்கம் அவர்கள், ரப்போடு இவ்வளவு பாசமா? கொத்து கொத்தாக அழிக்கப்படுகிற நேரம், உலகம் தாங்க முடியாத அளவுக்கு அவர்கள் மேல அதாவது பூகம்பம் போன்று பொம் பிளாஸ்ட் ஆக்கப்படுகிற நேரம், அவர்கள் தொழுகிறதுக்கு இடம் தேடுகிறார்கள், சஜிதாவிலே தன்னுடைய தலையை வைப்பதற்கு இடம் தேடுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்ற சப்தம் கேட்கிறது, அல்லாஹ் அக்பர் என்ற சப்தம் கேட்கிறது, பிஸ்மில்லாஹ் என்ற சப்தம் கேட்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் ரப்பு நேசித்தால் கொடுக்கிற கல்பு. வலது கையில பட்டோல கிடைச்சா அவர் பாஸ் ஆயிட்டார், இடது கையில பட்டோல கிடைச்சா அவர் ஃபெயில் ஆயிட்டார். பாஸா ஃபெயில் ஆண்டு பட்டோலையை பிரிச்சு பார்க்க தேவையில்லை. முழு ரெக்கார்டோடு, முழு ரெக்கார்ட். சாதாரண இன்றைக்கு ஒரு சிம்முக்குள்ள எவ்வளவு பெரிய டேட்டா பேஸ், சின்ன ஒரு மைக்ரோ சிப்புக்குள்ள எல்லாமே உள்ள நுழைச்சு போட்டிருக்கிறாங்கடா. ரப்புல் ஆலமீன் அணு அணுவாக நிமிடம் நிமிடமாக பிடிப்பார். அல்லாஹ் வந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அது மிகவும் பயங்கரமாக இருக்கும், யாரும் பேச மாட்டார்கள். இல்லாமன் அதினலஹுர் ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுத்தான் அவர்களை தவிர எல்லாம் சப் சுப் ஆகிரும், யாருக்கும் பேச முடியாது. அந்த அளவுக்கு எல்லாம் அமைதியாக நிற்கிற நேரம் அல்லாஹ் கேட்பான், ஐனல் ஜப்பார், எங்கடா பெரியவங்க எல்லாம், எங்க தலைவன் சொன்னவெல்லாம், எங்க உலகத்துல துடிச்சவெல்லாம் வாண்டு கேட்பான். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாயா அல்லாஹ்னு கேட்பார்களாம். அந்த நாள்ல எந்த ஒரு மனிதனுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட மாட்டாது. அது முடிந்து விட்டது, இதற்கு மேல் வாய்ப்பு இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பேசுற நான், கேட்கிற நீங்கள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குடும்பத்தில் ஒருவர் அந்த இடத்திலே இருந்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம் பெத்தெடுத்த பிள்ளைகள் அங்கே இருந்தால், நாம் அங்கே இருந்தால் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். தங்களுடைய தலைகளை எல்லாம் குனித்துக் கொண்டு பார்க்க இயலாத ரப்பை அவர்களுக்கு பார்வைக்கு அனுமதியும் இல்லை. அவர்கள் தலைகளை குனித்துக் கொள்வார்கள், ரப்பும் அவர்களை பார்க்க மாட்டான். கேவலமான மனிதர்கள். ரெண்டு கண்களை தந்தோம், கிட்னியை தந்தோம், ஹார்ட்டை தந்தோம், நாவை தந்தோம், உணவை தந்தோம். எங்களை திரும்பி பார்க்காத உங்களை நாங்கள் இன்றைக்கு மறந்து விட்டோம் என்பான். நீங்க எங்களை துனியாவில் மறந்தீர்கள், இன்றைக்கு நாங்கள் உங்களை மறந்து விட்டோம் என்பான். நாக்கிசூரு ஊசியும் தங்களுடைய தலைகளை எல்லாம் குனித்துக் கொண்டு சொல்வார்களாம், ரப்பனா, எங்களுடைய ரப்பே, அபுசர்னா, நாங்கள் பார்த்து விட்டோம் யா அல்லாஹ், வசமிஅனா, நாங்கள் கேட்டு விட்டோம் யா அல்லாஹ். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? மனிதர்கள் யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர் நிற்பார்கள். மறுமை நாளில் மீட் பண்ணுவார்கள். இவர் இந்த கோணத்தில் ஓடிடுவார், அவர் அந்த பக்கம் ஓடிடுவார். என் சகோதரன், என் நானா, என் தம்பி என்று எதையாவது கேட்டா இன்றைக்கு என்ன கொடுக்க, எனக்கே அமல் போதாதே. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி, தன்னுடைய உம்மாவை கண்டு ஓடுவான். எல்லோரும் நிர்வாணமாக எந்த ஒரு செருப்பும் இல்லாமல் என்னுடைய ஆன்மாவை என்னுடைய ஆன்மாவை என்று அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தின் பக்கம் விரைந்து ஓடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வை நிப்பாட்டி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எல்லோரும் அப்படி ஓடுகிற நேரம் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வார்களே, வெட்கமாக இருக்குமே யார சொல்லலாம், ரொம்ப இதா நிக்குமே யார சொல்லலாம். ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மனிதர்களாக நிக்கிறனாம், ஆடைகள் கலைந்து எந்த ஆடையும் உடுப்பாடாமல் இப்படி போகிற நேரம் வெட்கம் வருமே யார சொல்லலாம், கூச்சப்பட்டுக் கொள்வோமே யார சொல்லலாம். ஹிஜாபை பற்றிய பேசிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, ஆயிஷா அது எந்த நேரம் தெரியுமா ஆயிஷா? யாரையும் யாரும் பார்க்க மாட்டார்கள் ஆயிஷா. தருண நேரத்துக்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்னவெல்லாம் வைத்திருக்கிறான். திடீரென்று இந்த உலகம் அழிக்கப்படும். அழித்ததுக்கு பிறகு மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். இவையெல்லாம் நடக்கும் என்று நினைக்கிறீர்களா? நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு கடுவை லட்சமாக பிளந்து இந்த துகள் அளவு உங்களுக்கு சந்தேகமாண்டு கேட்டால், வல்லாஹி என் ரப்பின் மீது ஆணையாக அந்த அளவு கூட நமக்கு சந்தேகம் இல்லாத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யே பேசாதவர், தன் வாழ்க்கையில் பொய் என்றால் என்னென்று தெரியாதவர், அதை விவரித்தார். அல்லாஹ் சொன்னார்கள், அக்ஸிரு, மக்களை அதிகமாக நினையுங்கள் என்றார்கள். ஞாபகத்தை அதிகப்படுத்துங்கள் என்றார்கள். ஹாதிமில் லஸ்ஸாத் யஅனி அல் மௌத், இன்பங்களை எல்லாம் உடைத்து துண்டாக்கி ஒண்ணுமில்லாமல் ஆக்கக்கூடிய உங்கள் மௌத்தை நினைத்து பாருங்கள் என்றார்கள். அந்த நாள்ல வாய்க்கு சீல் வைத்திருவார், நீ பேசாது, நீ பேசக்கூடாது. அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம், கைகள் பேச ஆரம்பிக்கும். எதையெல்லாம் தொட்டார்களோ, எதையெல்லாம் இறைவன் ஹராமாக்கினானோ, எந்த இடத்துக்கு போய் நடந்து போனார்களோ, வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் நடந்து போனது, கைகளால் தொட்டது, இந்த கைகள் எல்லாம் அவனுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கும் என்றால், ஏனென்றால் ஒருவர் வருகிறார் பள்ளிவாசலுக்கு, அந்த வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் ஐநாபி, எங்க வாப்பா எங்க? அவர் மௌத்தாயிட்டார் வாப்பா, எங்க வாப்பா எங்கன்னு கேட்கிறார். எங்க வாப்பா எங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபாக ஃபின்னார், உங்க வாப்பா நரகத்திலேண்டாங்க. அவர் அழுகிறார், அழுது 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 பள்ளியை விட்டு போகிறார். அவரை கூப்பிட்டார்கள், இங்க வாங்கண்டாங்க ரசூலுல்லாஹ். அபி வ அபாக ஃபின்னார்ண்டாங்க. அபி வ அபாக ஃபின்னார், என் வாப்பாவும் உங்க வாப்பாவும் நரகத்தில்ண்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பெருமானார் தன்னுடைய உம்மத்துக்காக தேம்பி தேம்பி அழுதவர், உண்மையை மறைக்காதவர், தன் உண்மை எதுவோ அதை சொன்னார். தன்னுடைய உறவு விஷயத்தில் பெருமானார் நிறைய சந்தோஷப்படக்கூடியவர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லான்னு தன்னுடைய உறவுல ஒருவர் வந்து ஷஹாதத்து சொன்னால், பையத்தை செய்தால் பெருமானார் அமர்கலமாக சிரித்து சந்தோஷப்படுவார். ஏனென்றால் தன்னுடைய குடும்பம் என்றால் பெருமானாருக்கு அவ்வளவு விருப்பம். நபியே, ஒவ்வொரு தலைவர்களும் அந்தந்த உம்மத்துக்குரியவர்கள் அவர்கள் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுவார்கள் மறுமையிலே. இப்ராஹிம் நபி அந்த உம்மத்துக்கு எதிராக சாட்சி சொல்ல நிப்பாட்டப்படுவார். அவர் முன்னாடி நின்று அந்த உம்மத்திலே எல்லோருக்கும் அவர் சாட்சி சொல்லணும். இறைவா, நான் இவர்களுக்கு சொன்னேன் இறைவா என்று சொல்லணும். அவர் அவருடைய வாப்பா முன்னாடி நிற்கிற நேரம் வாப்பாவுக்கு எதிராகவும் சாட்சி சொல்ல வேண்டி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் அழுகிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இரவிலே வீட்டிலே பெருமானார் எப்படியெல்லாம் கால் பாதம் வெடிக்கும் அளவுக்கு தேம்பி தேம்பி அழுது அழுது இரவிலே தொழுவார்கள் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். மறுமை என்றாலே இந்த துனியாவுடைய விஷயத்தில் அழாத ரசூலுல்லாஹ், துனியாவுடைய விஷயத்தில் ஏதாவது கவலை வந்தால் பெருமானார் தாடியை பிடித்து கீழே பார்த்துக் கொள்வார்கள். இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. பெருமானார் இலகுவில் அழமாட்டார்கள். ஆனால் ஆகிராவுடைய விடயம் என்று வந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் தேம்பி தேம்பி அழுவார்கள். ஏனென்றால் ஆகிராவை தெரிந்தவர், புரிந்தவர், இந்த வானத்தை கடந்து சென்றவர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த மண்ணிலே எந்த ஒரு மனிதனும் இதுவரைக்கும் நமக்கு தெரியக்கூடிய, ராத்திரிக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய நிலா, இந்த நட்சத்திரங்கள், இந்த கோள்கள், இதுவெல்லாம் இதுல எவ்வளவோ தூரத்துள்ள கோள்களுக்கே மனிதன் போனது இல்லை. இந்த முதல் வானத்தை யாரும் தொட்டதும் இல்லை, கடந்ததும் இல்லை. இதையெல்லாம் தாண்டி மேல போய் வந்தவர், அவர் பொய் சொல்லாதவர், உண்மையை மட்டும் பேசியவர். அவர் தேம்பி தேம்பி அழுகிறார் என்றால் அது சாதாரண நிகழ்வாக அமையாத அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கேட்கிறான், பெருமானார் மறுமையை பற்றி நிறைய அறிந்தவர். இந்த உலக வாழ்க்கையில இதுக்கு பிறகு என்ன சம்பவிக்க போகுது என்று நம்ம எல்லாத்தையும் காட்டிலும் பெருமானார் அறிந்து வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மறுமை என்றாலே ரொம்ப பயங்கரமான அந்த உணர்வு வந்துரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சன்னிதானத்தில் கொடுக்கிற தீர்ப்பு எப்படி இருக்கும் என்று மறுமையை நிறைய நினைத்தவர் தான் அழுவார். இல்லைன்னா ஒரு ஆணுக்கு லேசாக அழ வராது. பெருமானார் துனியாவுடைய விஷயத்தில் இலகுவில் அழமாட்டார் என்று ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. மற்ற தோழர்கள் அழுதாலும் துனியாவுடைய விஷயத்தில் பெருமானார் அழவே மாட்டார். Akhirah அண்டா, அதாவது அடுப்பு முட்டை போடுகிற அளவுக்கு, ஒரு அடுப்புல கொதி வச்சா எப்படி முட்டை போடுமோ, பானை முட்டை போடுமோ அந்த தண்ணி, அத மாதிரி பெருமானார் வயிறுல இருந்து சத்தம் கேட்கும். தேம்பி தேம்பி பெருமானார் அழுதுட்டே இருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், குல் இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு. மௌத் என்று சொன்னாலே விரண்டு ஓடுகிறார்கள், மரணம் என்று சொன்னாலே அந்த கதையை நிப்பாட்டுங்கள் என்கிறார்கள். இப்ப அதுவா பேசுறது என்றார்கள். ஒரு கல்யாண வீட்டுல யாராவது மௌத்த பேசினா எதுக்கப்பான்னு கேட்பார்கள். இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின் குல், அதாவது நபியே மௌத் என்று சொன்னால் அவர்கள் தஃபிர்ரூன மின்ஹு, அதை விட்டு விரண்டு ஓடுகிறார்கள். ஃபஇன்னஹு முலாக்கிக்கும், அவர்கள் எங்க ஓடினாலும் அது முன்னாடி வந்து நிற்கும், அவர்களை சந்திக்கும் என்கிறான் அல்லாஹ்.
இந்த உலகத்திலே இருந்து தனிமையான ஒரு பயணத்துக்கு எப்படி வந்தோமோ, எதுவும் இல்லாமல் வந்த நாம் எதுவுமே இல்லாமல் ஆறடி கபருக்குள் போக வேண்டிய ஒரு நாள் வரும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாளுக்கு முன்னாடி நாம் சிந்தித்து பார்ப்பதைத்தான் பெருமானார் சொன்னார்கள், அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். ஏன் தெரியுமா? உங்க இன்பங்களை எல்லாம் உங்க கற்பனையில் நீங்கள் எவ்வளவெல்லாம் வடிவமைத்து வைத்திருக்கிறீர்களோ, இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் நினைத்து வைத்திருக்கிறீர்களோ, அதையெல்லாம் துண்டாக்கி தூளாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிரும் உங்க மரணத்துடைய சிந்தனை. இந்த கல்புக்கு இந்த சிந்தனை வராவிட்டால் இந்த கல்பு நிறைய ஆசைகளால் பாழாகிரும். இந்த கல்பு நிறைய ஆசைப்படும். அதாவது எவ்வளவு கொடுத்தாலும் போதாது என்ற உணர்வு இந்த கல்பு ஏங்கி தவிக்கும். இன்னமும் இல்லை, இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்று இந்த கல்பு சொல்லும். இந்த கல்வை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை தான் மரண சிந்தனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு தாய் இந்த உலகத்தை விட்டு போகிற நேரம், பிள்ளைகள் எல்லாம் கண்கலங்கி சுத்தி வளைத்து பார்க்கிற நேரம், இந்த உலகத்தில் எந்த மனிதர்களாலும் அந்த ரூகை நிப்பாட்ட முடியாத நேரம், எல்லோரும் கைகட்டி பார்ப்பார்கள், கைவிரித்து பார்ப்பார்கள். மலக்குல் மௌத் அந்த ரூகை எடுத்து போகிற நேரம், இந்த உலகத்தில் உள்ள பெரும் பெரும் வைத்தியர்களால் அந்த ரூகை நிப்பாட்ட முடியாது. இந்த உலகத்தில் உள்ள எந்த மந்திரவாதிகளாலும் அந்த ரூகை நிப்பாட்ட முடியாது. கல்லா, அல்லாஹ் சொல்கிறான், நெவர், ஒரு போதும் நடக்காது என்கிறான். கல்லா, do pray before others pray for you அப்படி என்று சில இடங்கள்ல ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அதாவது ஸ்டிக்கர்ல முஸ்லிம்கள், நீ தொழுப்பா, உனக்கு பிறர் தொழ வைக்க முன்னாடி முதல்ல நீ தொழு என்று போட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எத்தனை பேர் ஒழுங்கா தொழுகிறோம், எத்தனை பேர் அல்லாஹ்வோடு பேசுகிறோம்? முனாகஷா முனாஜா, தொழுகை என்பது இறைவனோடு பேசுவது, புரிகிறோமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்கிற நேரம் வல்லாஹி சொல்கிறேன், அல்லாஹ் உங்களோட பேசுகிறான், அது உங்களுக்கு தெரியுமா?